அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இந்த உலக வாழ்க்கை இது நிலையான நிரந்தரமான வாழ்க்கை கிடையாது. நாளை மறுமையினுடைய வாழ்க்கை தான் நிலையான வாழ்க்கை என்று நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய நாம் இறைவனுடைய அன்பையும் இறைவனுடைய அருளையும் பெற்று நாளை மறுமையிலே சுவனத்திலே நாம் நுழைய வேண்டும் என்று சொன்னால் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய இந்த நம்பிக்கை மாத்திரம் போதாது. அந்த நம்பிக்கையோடு சேர்த்து நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்கள் தான் நம்முடைய இலக்கை சரியாக, முழுமையாக, விரைவாக அடைவதற்கு வழிகாட்டக்கூடியதாக இருக்கிறது. எந்த அளவுக்குன்னு சொன்னா, ஒரு உதாரணம் சொன்னா உங்களுக்கு விளங்கிடும். இப்ப ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு ஒருத்தர் பயணம் பண்ணி போகணும்னு நினைக்கிறார். அவர் எந்த வழியாக போக வேண்டும் என்ற வழித்தடம் இருக்கு பாருங்க, அதுதான் இந்த நம்பிக்கை என்பது. போகக்கூடிய ரூட்டு இது நம்பிக்கை. வெறுமனே இந்த ரூட்டை மட்டும் அவர் கையில வச்சிருந்தா அந்த ஊருக்கு போக முடியுமா? அந்த ஊருக்கு சென்று அடைவதற்கான வாகனம் அவருக்கு இருக்கணும். அந்த வாகனம் தான் இந்த நல்ல அமல்கள் என்பது. எந்த அளவுக்கு நன்மைகளை அதிகமாக செய்கிறாரோ அந்த அளவுக்கு விரைவாக அவர் அந்த இலக்கை நோக்கி அடைந்து விடுவார். அப்ப மறுமையை, சுவனத்தை இலக்காக வைத்திருக்கக்கூடிய நாம், அதை அடையக்கூடிய பாதையையும் தெளிவாக தெரிந்து வைத்திருக்கக்கூடிய நாம், அந்த பாதையிலே அதிகமான நன்மைகளை செய்து பயணிக்கும் போதுதான் அல்லாஹ்வுடைய அன்பையும் இறைவனுடைய விருப்பத்தை பெற்று விரைவாக சுவனத்திலே நுழையக்கூடிய ஒரு பாக்கியம் நமக்கு கிடைக்கும். இந்த நல்ல அமல்களை பொறுத்தவரையிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலே ஒரு அடியான் அவன் செய்யக்கூடிய நல்ல அமல்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த அளவுக்கு விரும்புகிறான், எந்த அளவுக்கு இறைவன் அதை எதிர்பார்க்கிறான், எந்த அளவுக்கு இறைவன் அதன் மீது ஆசை வைத்திருக்கிறான் என்பதை இறைவன் தன்னுடைய திருமறையிலே ஒரு இடத்திலே இறைவன் விளக்குகிறான். 18வது அத்தியாயத்தினுடைய 110வது வசனத்திலே இறைவன் சொல்லுகிறான், நபியே நீங்கள் சொல்லுங்கள், இன்னமான பஷரும் மிஸ்லுக்கும், நானெல்லாம் உங்களை போன்ற ஒரு சாதாரண மனிதன் தான் என்று அந்த மக்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள். யூஹா இலைய அன்னமா இலாஹுக்கும் இலாஹு வாஹித், உங்களுடைய இறைவன் அவன் ஒருவன் தான் என்று எனக்கு வஹி செய்தி அறிவிக்கப்படுகிறது என்று அந்த மக்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள். ஃபமன் கான யர்ஜு லிகா ரப்பிஹி, யார் தன்னுடைய இறைவனின் சந்திப்பை ஆதரவு வைத்திருக்கிறாரோ, ஆசை வைத்திருக்கிறாரோ, எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாரோ, அப்படிப்பட்டவர்கள் ஃபல் யஅமல் அமலன் சாலிஹா, அவர் நல்ல அமல்களை செய்யட்டும். வலா யுஷ்ரிக் பி இபாதத்தி ரப்பிஹி அஹதா, தன்னுடைய இறைவனை வணங்கக்கூடிய விஷயத்தில் எந்த ஒரு இணை வைப்பையும் அவர் செய்துவிட வேண்டாம் என்று இறைவன் சொல்லி காட்டுகிறார். ஒரு நீண்ட நெடிய காலம் கழித்து நம்முடைய உறவினர்களையோ நம்முடைய நண்பர்களையோ அல்லது ஒரு சொந்தக்காரங்களையோ நம்ம பார்க்க போறோம் வைங்க, பார்க்க போகும்போது வெறுங்கையை வீசிக்கிட்டு போக நம்ம விரும்ப மாட்டோம். சொந்தக்காரன் தான், நண்பன் தான், பல வருட காலம் பழக்கம் இருக்கத்தான் செய்யுது, இருந்தாலும் வெறுங்கையை வீசிட்டா போய் பார்க்கிறது. ஒரு பழத்தை வாங்கிட்டு போவோம், ஒரு ஸ்வீட்டை வாங்கிட்டு போவோம், ஏதாவது ஒரு அன்பளிப்பு செய்யற மாதிரி ஒரு ஏதாவது நல்ல ஒரு பொருளை வாங்கிட்டு போய் கொடுப்போம் என்று நாம விரும்புறோமா இல்லையா? ஒரு சந்திப்பின் போது ஏதாவது ஒரு பொருளை நம்ம கொடுக்கணும் என்று ஆசைப்படுவதை போல இறைவன் சொல்கிறான், என்னை சந்திக்க வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்படுகிறீர்களா? என்னை பார்க்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு, என்னை சந்திக்க வேண்டும் என்ற ஆர்வம் உங்களுக்கு இருக்கிறது என்று சொன்னால், எனக்காக என்னை சந்திக்க வரும்போது உங்களுடைய உலகத்தில் நீங்கள் சேர்த்து வைத்த சொத்துக்களை எனக்கு கொண்டு வந்து தர வேண்டாம். நீங்கள் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய உங்களுடைய சொந்தங்களை எனக்கு கொண்டு வந்து தர வேண்டாம். நீங்கள் கட்டிய மாட மாளிகைகள் எனக்கு தேவையில்லை. நீங்கள் வைத்திருக்கக்கூடிய விலையுயர்ந்த வாகனங்கள் எனக்கு தேவையில்லை. உங்களுடைய மனைவி மக்கள் அதுவும் எனக்கு தேவையில்லை. என்னை சந்திப்பதற்காக நீங்கள் வருகிறீர்களா? அப்படி வரும்போது அதிகமான அமல்களை செய்து என்னை வந்து சந்தியுங்கள். வெறுங்கையை வீசிட்டு வந்துடாத. நம்பிக்கை கொண்ட அதனால இறைவனை பார்க்க வர அப்படி வராத, நிறைய அமல்களை செய்யுங்க. அந்த அமல்களோடு என்னை வந்து நீங்கள் சந்தியுங்கள் என்று நாம் செய்யக்கூடிய அமல்கள் அதிகமாக இருக்க வேண்டும் என்று இறைவன் நம்மை பார்த்து எதிர்பார்க்கிறார். அப்ப நாம நம்முடைய வாழ்க்கையில அதிகமான அமல்களை செய்வதற்கு இஸ்லாம் நமக்கு மிகச்சிறந்த ஒரு வழிமுறையும் எடுத்து சொல்கிறது. பொதுவாக நாம செய்யக்கூடிய அமல்கள் இருக்குல்ல, அந்த அமல்களை ரெண்டு வகையா பிரிக்கலாம். ஒன்று, நமக்கு நாமே செய்யக்கூடிய அமல்கள். தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், தர்மம் செய்கிறோம், ஏழைகளுக்கு உதவி செய்கிறோம், உணவளிக்கிறோம். இது மாதிரி நமக்கு நாமே தனிப்பட்ட முறையிலே நாம் செய்து கொள்ளக்கூடிய அமல்கள், இது ஒரு புறம். இன்னொரு அமல்கள் என்னன்னு சொன்னா, நம்மோடு சேர்த்து மற்றவர்களும் அந்த அமலை செய்வதற்கு உதவி செய்வது. ஒரு பள்ளிவாசல் கட்ட வேண்டும் என்று நமக்கு ஒரு தகவல் வருது. இந்த ஊர்ல இந்த பகுதியில ஒரு பள்ளிவாசல் கட்டுறாங்க. அந்த பள்ளிவாசலை கட்டுவதற்கு பல லட்சக்கணக்கான ரூபாய்கள் தேவைப்படுது. நம்ம கிட்ட வந்து வசூலுக்கு கேட்கிறாங்க, நீங்க உங்களால முடிஞ்ச உதவி செய்யுங்க, நாம கொடுத்துடுறோம். கொடுத்துட்டு நம்ம என்ன பண்றோம்னா, பக்கத்து கடைக்காரர்கிட்டயும் கொண்டு போய் சொல்றோம், எங்க பள்ளிவாசலுக்காக வந்திருக்கிறாங்க, உங்களால முடிஞ்சதை கொஞ்சம் கொடுங்க என்று சொல்றோம் பாருங்க. நன்மை செய்வதற்கு உதவி செய்கிறோம். இப்படி செய்யக்கூடிய வழிமுறையும் இஸ்லாம் நமக்கு சொல்லி தருகிறது.
இந்த இரண்டு காரியங்கள்ல ஒருவர் தனக்குத்தானே அவரோடு நிற்கக்கூடிய அமல்களையும் செய்கிறார், மற்றவர்கள் அந்த அமலை செய்யக்கூடிய வழிகாட்டுதலையும் ஒருவர் செய்கிறார். இந்த இரண்டு காரியங்களில் எது சிறந்தது என்றால், நம்மோடு செய்யக்கூடிய அமல்களோடு நிறுத்தி விடாமல் மற்றவர்களும் அமல்களை செய்வதற்கு நாம வழிகாட்டுறோம் பாருங்க, அதுதான் மிகச்சிறந்த நன்மையை நமக்கு பெற்றுத்தரும். எந்த அளவுக்குன்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க மற்றவர்கள் நன்மை செய்வதற்கு நாம வழிகாட்டினோமே ஆனால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மை கூலி எவ்வளவு நன்மை கிடைக்கும், எவ்வளவு கூலி கிடைக்கும், அல்லாஹ்விடத்துல எந்த அளவுக்கு அதிகமான நன்மைகள் நாம பெற முடியும் என்று கேட்டால், கணக்கிட முடியாத நன்மை, எண்ணி பார்த்திராத நன்மை, கற்பனைக்கு அப்பாற்பட்ட நன்மைகளை அடுத்தவர்கள் நன்மை செய்ய நம்ம உதவி செய்தோமேயானால் நமக்கு கிடைப்பதாக இஸ்லாம் சொல்கிறது. எப்படி சொல்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க? ஒரு சந்தர்ப்பத்துல மதீனாவுல ரசூலுல்லாஹ் இருக்கிறாங்க. நபிகளாரை சந்திப்பதற்காக பக்கத்து கிராமத்துல, மதீனா என்பது ஒரு சிட்டி மாதிரி, நகரம் மாதிரி, ஒரு டவுன் மாதிரியான ஏரியா, வியாபார ஸ்தலம். மதீனாவை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய சில கிராமத்து அரபிகள் என்ன பண்றாங்கன்னா, எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நபிகளாரை சந்திப்பதற்காக வருகிறார்கள். வரக்கூடிய அந்த மக்கள் எப்படி இருக்காங்கன்னு சொன்னா, பஞ்சத்திலேயும் பசியிலேயும் பீடிக்கப்பட்டு ஆடைகள் எல்லாம் கிழிந்த நிலைமையிலே, பசியின் காரணமாக கன்னங்கள் எல்லாம் ஒட்டிய நிலைமையிலே, பல நாட்கள் நடந்து வந்தா உடல் எப்படி சோர்வாக இருக்கும், அந்த ஒரு சோர்வோடு அந்த மக்கள் வருகிறார். அந்த மக்களை பார்த்த உடனே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு கடுமையான கோபம் வருகிறது. அந்த மக்கள் மேல அல்ல, இவ்வளவு கஷ்டத்தோடு ஒரு மக்கள் வருகிறார்கள், அவர்களுக்கு உதவி செய்யாம இந்த மதீனாவில் இருக்கக்கூடிய மக்கள் அவங்களுடைய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்களே என்று இவர்கள் மீது ரசூலுல்லாஹ்வுக்கு கடுமையான கோபம் வருகிறது. முகமெல்லாம் மாறி விடுகிறது. மிம்பர் மீது ஏறி நின்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மக்களுக்கு உரை நிகழ்த்த ஆரம்பிக்கிறார்கள். இறை தூதர் அவர்கள் திருக்குர்ஆனுடைய சில வசனங்களை சொல்கிறார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களே, வல் தன்னுர் நஃப்சும்மா கத்தமத்தில் லிகதின், ஒவ்வொரு ஆத்மாவும் நாளை மறுமைக்காக எதை முற்படுத்தி வைத்திருக்கிறது என்று பார்க்க வேண்டாமா? வத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்ற வசனத்தை சொல்கிறார்கள். இது போல இன்னும் ஒரு சில வசனங்களை சொல்லி அந்த மக்களுக்கு உபதேசம் செய்கிறார்கள். செய்த உடனே மதீனாவில் இருக்கக்கூடிய அன்சாரி தோழர்களில் முதலாவதாக ஒருவர் என்ன செய்கிறார்னா, தன்னுடைய வீட்டில இருந்து ஒரு கைப்பிடி தானியத்தை கொண்டு வந்து போடுறார். அவர் தான் முதல்ல செய்றார். ரசூலா இப்படி சொல்றாங்க, பஞ்சத்திலையும் பசியிலையும் அடிபட்டு ஒரு கூட்டம் வந்திருக்கிறார்கள், அவர்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று சொன்ன உடனே முதலாவதாக ஒருவர் கொண்டு வந்து கொஞ்சோண்டு தானியத்தை போடுறார். அவர் போட்ட உடனே அவரை பார்த்து இன்னொருத்தர் கொஞ்சம் வந்து போடுறாரு.
அப்படியே என்ன செய்யறாங்கன்னா மக்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்து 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 கடைசியிலே ஒரு 2 பெரும் குவியலாக குவிகிறது. அல்லாஹ்வுடைய தூதரவங்க அந்த ஏழைகளுக்கு அதை கொடுத்து விட்டு முக மலர்ச்சியோடு முக சந்தோஷத்தோடு அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் ஒரு செய்தியை சொல்கிறார்கள். மன் சன்ன ஃபில் இஸ்லாமி சுன்னத்தன் ஹசனத்தன், யார் இந்த மார்க்கத்திலே நல்ல வழிமுறையிலே இருக்கிறாரோ ஃபலஹு அஜ்ருஹா, அந்த நல்ல வழிமுறையில இருக்கின்ற காரணத்தினால் அதனுடைய கூலி அவருக்கு கிடைத்துவிடும். அஜ்ருமன் அமில பிஹா, அதை பார்த்து அவர் செய்த நன்மையை பார்த்து யாரெல்லாம் அமல் செய்கிறார்களோ அவர்களுடைய கூலியும் இவருக்கு கிடைத்துவிடும். முதல்ல கொண்டு வந்து ஒருத்தர் கொடுத்தார்ல, தர்மம் சம்பந்தமாக அறிவிப்பு செய்யப்படுகிறது. இந்த அறிவிப்புல ஒவ்வொருத்தரும் நம்மால முடிந்த பொருளாதாரத்தை கொடுப்போம். ரசூலுல்லாஹ் எப்படி சொல்றாங்கன்னா, இந்த கொடுக்கிறதுல யாரு முதல்ல கொடுக்கிறாரோ அவருக்கு தர்மம் செய்ததனுடைய கூலியும் கிடைக்கும். அவர் கொடுத்த பிறகுதானே மத்தவங்க எல்லாம் கொடுக்கறாங்க. மத்தவங்க கொடுக்கக்கூடிய பொருளாதாரத்திலிருந்து ஒரு பங்கு இவருக்கு வந்து சேர்ந்தும் ஃபர்ஸ்ட் கொடுக்கிறவருக்கு. அப்படி என்றால் எவ்வளவு நன்மை கிடைக்கும் என்று பாருங்க. ஒருவர் நன்மை செய்வதற்கு, ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையிலே நல்லறங்களை அதிகப்படுத்துவதற்கு நாம் ஒரு வழிகாட்டியாக, நாம் ஒரு உந்துகோலாக இருந்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மை என்பது அளப்பரிய நன்மை. பள்ளிவாசலுக்காக அறிவிப்பு செய்யறாங்க, முதலாவதாக நம்ம கொண்டு போய் கொடுக்கிறோம். நமக்கு பிறகு ஒரு 100 பேர் தர்மம் செய்யறாங்க. இந்த 100 பேருடைய தர்மத்தை வைத்து, இந்த நன்கொடையை வைத்து ஒரு பள்ளிவாசல் கட்டப்படுகிறது. அந்த பள்ளிவாசலை எவ்வளவு பேர் தொழுவாங்க, எவ்வளவு நன்மை மக்கள் வந்து கிடைக்கும் யோசிச்சு பாருங்க. கற்பனைக்கு அப்பாற்பட்ட கூலி, கணக்குக்கு அப்பாற்பட்ட கூலி, நினைத்து பார்க்காத நன்மை. இப்படி இஸ்லாத்துல மற்றவர்கள் நன்மை செய்வதற்கு நாம உதவினால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மை என்பது ஏராளம் ஏராளம். இவ்வளவு ஏன் அல்லாஹ்வுடைய தூதரவங்க சொல்லலையா? ஒரு மனிதர் தனியாக தொழுகிறார். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, தொழுகை முடிஞ்சிருச்சு, ஜமாத்துடைய தொழுகை முடிந்து விட்டது. ஒரு மனிதர் வந்து தனியா தொழுகிறார். ரசூலுல்லாஹ் தோழர்களை பார்த்து கேட்கிறாங்க, உங்களை யாரேனும் ஒருவர் இவருக்கு தர்மம் செய்யுங்களேன், தொழுகைக்கு வந்திருக்கிறாரு, தொழுகைக்கு வந்தவருக்கு நம்ம எப்படிப்பா தர்மம் செய்ய முடியும்? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவரோடு இணைந்து உங்களை யாரேனும் ஒருவர் தொழுகிறீங்களா? ஏன்னா ஒரு மனிதர் தனித்து தொழுவதை விட ஜமாத்தோடு தொழுதால் அவருக்கு 27 மடங்கு நன்மை கிடைக்கும். அவர் தனிச்சு தொழுதால் தொழுதுட்டு போயிடுவாரு, அந்த நன்மை தான் கிடைக்கும். ரெண்டு பேரும் சேர்ந்து தொழும் போது, ஜமாத்தா தொழும் போது 27 மடங்கு நன்மை அவருக்கு கிடைக்குமே. நீங்க ஏற்கனவே தொழுதுட்டீங்க, இருந்தாலும் இவரோடு சேர்ந்து தொழுந்த அந்த நன்மை இவருக்கு நீங்க தாருங்களே என்று ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. ஒரு சந்தர்ப்பத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க அறிவிப்பு செய்கிறார்கள், போர்க்களம், யுத்தக்களம், எதிரிகளை சந்திக்க வேண்டும். அப்படி எதிரிகளை சந்திப்பதற்காக உடல் வலிமையோடு ஆயுத வலிமையோடு ஒரு சிலர் இருக்கிறார்கள்.
ஆனால் போறதுக்கு வாகனம் இல்லை. போருக்கு போகணும்னா வாகனம் தேவையில்லை, வாகனம் இல்லை. ஆனா நல்ல ஆள் திடகாத்திரமா இருக்கிறாரு, சண்டை போடக்கூடிய அளவுக்கு தெம்பு இருக்குது. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, உங்கள யாரு இந்த போருக்கு செல்வதற்கு வாகனத்தை கொடுக்கிறாரோ, இவரால போருக்கு வர முடியல, உடல் வலிமை இல்லை, ஆனால் போருக்கு போவதற்கு இவர் வாகனத்தை கொடுத்தாருன்னா நீங்களும் போர்ல பங்கு பெற்ற நன்மை உங்களுக்கு கிடைக்கும். நீங்க போருக்கு வரல, ஊர்ல தான் இருக்கிறீங்க, ஆனா உங்களுடைய நன்மை எப்படி? நீங்களும் அல்லாஹ்வுடைய பாதையிலே போர் செய்த நன்மை உங்களுக்கு எழுதப்படும். ஒரு மனிதர் போருக்கு செல்லவில்லை, ஆனால் யார் யுத்த களத்திலே சென்றிருக்கிறாரோ அவருடைய குடும்பத்தையும் அவருடைய சொத்துக்களையும் உள்ளூர்ல இருந்து அவர் பேணி பாதுகாக்கிறார் என்று சொன்னால் அவரும் போர்க்களத்திலே சென்று யுத்தத்தை செய்த நன்மை அவருக்கு எழுதப்படும். ஏன் உதவி செய்றீங்கல்ல? நீங்க உதவாட்டி அவரால் போயிருக்க முடியுமா? நீங்க வாகனத்தை தராட்டி யுத்த களத்தை அவர் சந்தித்திருக்க முடியுமா? அவர் யுத்த களத்தை சந்திப்பதற்கு நீங்கள் ஒரு காரணமாக இருக்கிறீர்கள். எனவே உங்களுக்கும் அந்த நன்மை கொண்டு வந்து சேர்க்கப்படும். தொழுகைக்கு வரோம், பள்ளிவாசலுக்கு வரோம், எந்திரிச்சு தொழ வந்துருவோம். வர நேரத்துல ஒரு போனை போட்டு பாய் போய்கிட்டு இருக்கேன், வாங்க நீங்களும் வாங்க, நான் வண்டியில தான் போய்கிட்டு இருக்கேன், நீங்க வந்தீங்கன்னா உங்களையும் நான் பிக்கப் பண்ணிட்டு போயிடுறேன் அப்படி சொல்லும் போது அவர் தொழுதாரையானால் அந்த நன்மையிலிருந்து ஒரு பங்கு நமக்கு. நம்முடைய குடும்பத்தார் ஒரு ஆடம்பர திருமணம் செய்ய வேண்டும் என்ற மனநிலையில இருக்கிறார்கள். கடனை உடனே வாங்கி எப்படியாவது நம்ம பொண்ணுக்கு ஒரு பிரம்மாண்டமாக திருமணத்தை செய்து முடித்து விட வேண்டும் என்ற ஆசையிலே ஏக்கத்திலே பெற்றோர்கள் இருக்கிறார்கள். நம்ம இடத்துல ஆலோசனை கேட்கிறார்கள். நம்ம சொல்றோம் வேணாங்க, எதுக்கு அத்தனை லட்சத்தை ஏன் செலவு பண்றீங்க? ஒரு நாள் சந்தோஷத்துக்காக இத்தனை லட்சம் ரூபாய் செலவு செய்து ஏன் இவ்வளவு பெரிய இழப்பை செய்றீங்க? விட்டுருங்க, எளிமையா செய்யுங்க. பள்ளிவாசல்ல திருமணம் செய்யுங்க. பள்ளிவாசல்ல திருமணம் நடத்துறதுக்கான ஏற்பாட்டை நான் பார்க்கிறேன், உங்களுக்கு என்னென்ன உதவி வேண்டுமா நான் செய்கிறேன் என்று அந்த வழிகேட்டை நோக்கி, அந்த ஆடம்பரத்தை நோக்கி அவர்கள் போவதை விட்டு தடுத்து நபி வழியை நோக்கி நாம அவர்களை நகர்த்துவோமேயானால் அந்த மணமக்கள், அந்த குடும்பத்தார் அவர்கள் செய்யக்கூடிய நன்மையில ஒரு பங்கு நமக்கு. எவ்வளவு பெரிய பாக்கியங்க இது, சாதாரண ஒரு விஷயமா? அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில் வாழ்ந்த மக்கள் அடுத்தவர்களுக்கு நன்மை சொல்வதை, அவங்களும் நன்மையை செய்வாங்க, அந்த நன்மையான காரியங்களை அடுத்தவர்களுக்கு மற்றவர்களுக்கு சொல்லுவதற்கு அவ்வளவு ஆசைப்பட்டார்கள். ஏன்னா அவன் செஞ்சா நமக்கு நன்மை கிடைக்கும்ல, நான் செஞ்சாதான் எனக்கு மட்டும் அந்த கூலி, மற்றவர்கள் செய்யும் போது அந்த கூலி அல்லாஹ் எனக்கு சேர்த்து தருவானே என்ற எதிர்பார்ப்பிலே நன்மையை அந்த அளவுக்கு ஆர்வமாக சொன்னார்கள். சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய ஒரு செய்தி, அற்புதமான ஒரு செய்தி.
அந்த ஹதீஸுடைய கருத்து சாதாரணமான நம் அனைவருக்கும் தெரிந்த ஒரு கருத்து தான். ஆனால் அந்த செய்தியை நபித்தோழர்கள் கடைபிடித்த விதம் இருக்கு பாருங்க, ஆச்சரியமூட்டக்கூடிய விதம். சரி, முஸ்லிம்ல இடம்பெறக்கூடிய செய்தி, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், உங்களில் யார் ஒரு நாளைக்கு இரவிலோ பகலிலோ 12 ரக்காத்துகளை தொழுகிறாரோ, புனியலஹு பிஹின்ன பைத்துன் ஃபில் ஜன்னா, அதன் மூலமாக சொர்க்கத்திலே அவருக்கு ஒரு மாளிகை கட்டப்படும். இது ரசூலுல்லாஹ் சொன்ன ஒரு செய்தி. இந்த செய்தி ரசூலுல்லாஹ்விடமிருந்து யார் அறிவிக்கிறார் என்று சொன்னால் உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, காலத்து உம்மு ஹபீபா அவர்கள் சொன்னார்கள், ஃபமா தரக்து ஹுன்ன முந்து சமியத்து ஹுன்ன மின் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய தூதரவங்க எப்போது இந்த செய்தியை என்னிடத்துல சொன்னார்களோ அன்று முதல் இந்த 12 ரக்காயத்து தொழுகையை நான் விட்டதே கிடையாது என்று உம்மு ஹபீபா சொல்றாங்க. உம்மு ஹபீபாவிடமிருந்து அன்பசா என்ற ஒரு நபர் அறிவிக்கிறார். அவர் சொல்கிறார், கால அன்பசா சொல்கிறார், ஃபமா தரக்து ஹுன்ன முந்து சமயத்து ஹுன்ன மின் உம்மி ஹபீபா. உம்மு ஹபீபாவிடமிருந்து என்னைக்கு இந்த செய்தியை நான் கேட்டேனோ அன்னிலிருந்து நான் அந்த 12 ரக்காயத்தை விடுறதே இல்லை என்று அவர் சொல்றாரு. அதற்கடுத்து பாருங்க, இந்த அம்பசாவிடமிருந்து அம்ர் பின் அவுஸ் என்கிற இன்னொரு நபர் அறிவிக்கிறார், அறிவிப்பாளர் தொடர். அவர் சொல்றாரு, மா தரக்து உன்ன முந்து சமயத்து உன்ன மின் அன்பசா, அன்பசாவிடமிருந்து என்னைக்கு நான் கேட்டேனோ அன்னையிலிருந்து நான் இந்த 12 ரக்காயத்துகளை விட்டதே இல்லை என்று அம்ர் பின் அவுஸ் அறிவிக்கிறார். இந்த அம்ர் பின் அவுஸிடமிருந்து நோமான் பின் சாலிம் என்கிற இன்னொரு நபர் அறிவிக்கிறார். அவர் சொல்கிறார், மா தரக்து உன்ன முந்து சமயத்து உன்ன மின் அம்ர் பின் அவுஸ். அம்ர் பின் அவுஸிடமிருந்து என்னைக்கு நான் கேட்டேனோ அன்னையிலிருந்து அந்த 12 ரக்காயத்தை நான் விட்டதே இல்லை. செய்தி சின்ன செய்தி தான், கருத்து சாதாரண கருத்து தான். ஆனால் அதை கடைபிடித்த விதம் எப்படி? ஒரு நன்மை சொல்லப்படுகிறது என்றால், ஒரு நன்மையை கேட்கிறார்கள் என்றால் அந்த நன்மையை நாம் எவ்வாறு கண்டிப்பாக கடைபிடிச்சே ஆகணும். சும்மா கேட்டுட்டு போற காரியம் அல்ல, தெரிஞ்சுக்கிட்டு போற காரியம் இல்ல. நமக்கு எவ்வளவு நன்மைகள் தெரிகிறது, எவ்வளவு செய்திகளை உள்வாங்கி வைத்திருக்கிறோம், எத்தனை நன்மைகளை நம்முடைய வாழ்க்கையில கடைபிடிச்சிருக்கோம் யோசிச்சு பாருங்க. ஏழைக்கு உணவளிப்பதாக இருந்தாலும் சரி, உறவை பேணுவதாக இருந்தாலும் சரி, தர்மம் செய்வதாக இருந்தாலும் சரி, திருக்குரானை ஓதுவதாக இருந்தாலும் சரி, பிறருக்கு ஓத சொல்லித் தருவதாக இருந்தாலும் சரி, இப்படி எவ்வளவு நன்மைகள் நம்ம தெரிஞ்சிருக்கிறோம், எத்தனை நன்மை கடைபிடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். தெரிந்து கொள்வதற்கு மட்டுமா?
அறிவிலே ஏற்றுக்கொள்வதற்கு மட்டுமா? அமல் செய்வதற்கு இல்லையா? செயலிலே கொண்டு வருவதற்கு இல்லையா? அவன் நாம தெரிந்திருக்கக்கூடிய அமல்கள் அதன் மூலம் அல்லாஹ்வுடைய அன்பையும் இறைவனுடைய நெருக்கத்தையும் இறைவனுடைய நேசத்தையும் பெற வேண்டும் என்றால் அதை நம்முடைய வாழ்விலே அமலாக நாம் கொண்டு வர வேண்டும். அந்த அமல்கள் நம்மோடு மாத்திரம் நின்று விடாமல் யாரெல்லாம் அந்த அமலை செய்ய முடியுமோ அவர்களுக்கான உதவியை செய்து நம்முடைய நன்மையினுடைய எடையை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு வேலையை நாம் செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் அதற்கு நம் அனைவருக்கும் அருள் செய்ய வேண்டும் என்று சொல்லி என்னுடைய முதல் உரையை நான் நிறைவு செய்கிறேன்.